வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season 5 கிட்டத்தட்ட இறுதிப் போட்டியை நெருங்கிடுச்சு. ஃபினாலாவே இன்னும் ஒரு சில வாரங்களில் நடந்துரும். யார் நான்காவது finalist ஆக வருவாங்கன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த நிலையில் நம்மளோட senthamizhan chinnu அவர்கள் தான் நான்காவது finalist ஆக செலக்ட் ஆனார். ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டே பாடிட்டு இருந்த chinnu அவர்களை ஸ்நேகன் அவர்கள் தான் saregamapa மேடைக்கு கொண்டு வந்திருந்தார். நான் உங்கள் பேரை காப்பாற்றுவேன்னு முதல் மேடையிலேயே chinnu அவர்கள் சொல்லியிருந்தார். இதே போல் ஸ்ரீனிவாஸ் அவர்களுமே இவரோட பாட்டை கேட்டுட்டு நீ எனக்கு என்னமோ தெரியல, நீ இறுதிப் போட்டி வரைக்கும் போவேன்னு சொல்லியிருந்தார். அந்த வாய்முகூர்த்தம் தான் இப்போது பளிச்சிருக்கு. நம்ம chinnu இப்போது இறுதிப் போட்டிக்குமே போயிட்டார். கண்டிப்பாக டைட்டில் எட்டுறதுக்கு இன்னும் சில அடிகள் தான் இருக்குது, அதையும் அவர் எட்டிடுவார்னு நம்பலாம். இந்த நிலையில் chinnu அவர்கள் மக்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லி பதிவிட்டு ரொம்ப உருக்கமாகவே பதிவிட்டிருந்தார். chinnu அவர்களோட ஒவ்வொரு வெற்றியுமே நம்மளோட வெற்றி மாதிரி, நம்ம மக்களோட வெற்றி மாதிரி chinnu அவரோட வெற்றி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் இந்த saregamapa season 5ஓட டைட்டில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ஃபிஃப்த்து finalist ஆக யார் வருவாங்கன்றதையும் மறக்காமல் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.